Kannedhirey Thondrinal.
உன் அம்மா இருக்கும்போது தானே அவளை நம்மளால வெளியில அனுப்ப முடியல. இப்ப இந்த வீட்ல நாம வச்சதானே சட்டம். இப்ப இவளை இங்க இருந்து துரத்தி விட்டா யார் என்ன கேட்க முடியும்? அவ நம்ம கண்ணுல இருந்து தொலைஞ்சு போயிட்டானா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும். இப்படி சிம்பிளா காரியத்தை முடிக்கிறத விட்டுட்டு அவளை கொலை பண்ண போறியே, என்ன மருமகளே நீ?
என்னத்த நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க? நாம அவளை இங்க இருந்து அனுப்பிட்டா அவ நேரா அவங்க வீட்டுல தான் போயிருப்பா. அப்புறம் மம்மி இந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்ததும் மறுபடியும் அவளை அவங்க வீட்டுல இருந்து இங்க கூட்டிட்டு வந்துருவாங்க. அது உங்களுக்கு தெரியாதா?
அதுக்காக அவளை கொலை பண்றதா சரியா இருக்கும்னு சொல்றியா?
அது தப்புன்னு நீங்க தான் எனக்கு தெளிவுபடுத்திட்டீங்களே. மம்மி கூப்பிட்டாலும் அவ இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. அந்த அளவுக்கு பயங்கரமா பயம் காட்டி அவளே இங்கிருந்து ஓடுற மாதிரி பண்ணணும் அத்தை.
ம்.
சக்தி, ருத்ராமா இருக்கிறப்பவே அவங்களுக்கு தெரியாம உன்னை கொடுமைப்படுத்துவாங்க. இப்ப அவங்க இல்லைன்றதுனால உன்னை கொல்ற அளவுக்கே வந்துட்டாங்க. இதுக்கும் மேலேயும் நீங்க இருக்கணுமா? உங்க வீட்டுக்கு போயிடு சக்தி. ருத்ராமா இந்த கேஸ்ல இருந்து விடுதலை வாங்கினதுக்கு அப்புறமா நீ இங்க வா சக்தி. அதான் உனக்கு பாதுகாப்பா இருக்கும். நீ என்ன சொல்ற சக்தி?
இல்ல பிரியா, நான் இங்கே இருக்கணுங்கிறது தான் ருத்ராமாவோட விருப்பம். உயிருக்கு பயந்து நான் இங்கிருந்து போனா அது நான் ருத்ராமாக்கு பண்ற துரோகம் ஆயிரும். என்ன நடந்தாலும் நான் இங்கேயே தான் இருப்பேன். இதை நான் வீடா பார்க்கல பிரியா, இது என்னோட கோயில்.
அண்ணே, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குண்ணே. எல்லாம் போச்சு, நாம் மாட்டிக்க போகிறோமோன்னு எனக்கு என்னமோ பயமாக இருக்குண்ணே. போலீஸ் எப்படியும் நம்ம விஷயத்தை மோப்பம் முடிச்சிருவாங்கண்ணே.
டேய், முதல்ல உன் வாயை ஃபினாயில் ஊத்தி கழுவுடா. எதுக்காடா இப்போ நம்ம தப்பு பண்ணிட்டோம் போலீஸ்ல மாட்டிக்க போறோம்னு அபசகுணமா பேசிட்டு இருக்க?
இல்லைண்ணே,
நானே என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயத்துல இருக்கேன். நீ வேற என் டென்ஷனை ஏத்திக்கிட்டு இருக்க. அதான் போலீஸ் லெஃப்ட்ல போய் ரைட்ல போய் you turn பண்ணிட்டு ருத்ராவோட வீட்டுல வந்து முட்டுச்சந்தில முட்டி நிக்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன?
அப்படி இல்லைண்ணே. நாம் போட்ட பிளானுக்கு அதை விட டாப்பாக பிளான் போட்டு மேலே இருக்கிறவன் நமக்கே ஆப்படிச்சிட்டான். நம்ம பிளானில் இப்படி மண்ணு விழுன்னு நினச்சி கூட பார்க்கலண்ணே. அந்த பொம்பளை செத்து போயிட்டா. இப்போ அந்த பொம்பளை பாடியை கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகிறாங்க. சும்மாவே இந்த போலீஸ் துரு துருன்னு துருவுவாங்க. இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வேற என்ன ரிப்போர்ட் வரப்போகுதுன்னே தெரியல. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணே.
டேய், கொஞ்சம் சும்மா இருக்கியா? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன வந்தா நமக்கு என்னடா? எதுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி நீ மெயின்டைன் பண்ணிக்கோ.
அண்ணே, இந்த போலீஸ்காரங்கெல்லாம் லேஸ் பட்டவங்க இல்லைண்ணே. சும்மாவே குடஞ்சி குடஞ்சி எடுப்பானுங்க. இதில் அந்த பொம்பளையோட ஃபோனை செக் பண்ணி நாம தான் அவளுக்கு கடைசியாக ஃபோன் பண்ணோன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக நம்ம மாட்டிப்போனே. அப்புறம் நாம் இதிலிருந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டண்ணே. உடனே உங்கள் சிம் கார்டை உடச்சி தூக்கி போடுங்க. கேட்டால் ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கலாம். இல்லைன்னா இந்த சினிமாலெல்லாம் சொல்கிற மாதிரி ஏதாவது ஹைவேல போகிற லாரியில் ஃபோனை தூக்கி போட்டுடலாம். லொக்கேஷன் மாறி மாறி காட்டும். கேட்டால் ஃபோனை எவனோ திருடிட்டு போயிட்டான்னு சொல்லிடலாம்.
ஆமாண்டா மாரி, நீ சொல்றதும் சரிதான்.
அண்ணே, நல்லா யோசித்து பாருங்க. வேற தடயம் ஏதாவது மறந்து இருந்து விட்டுட்டு போறீங்க. ஒரு சின்ன ஓட்டை இருந்தாலும் நாம போலீஸ்கிட்ட மாட்டிப்போம். நல்லா யோசிங்கண்ணே. அப்படி ஏதாவது இருந்தா உடனே அதை கிளியர் பண்ணிடுங்க. நாம எத்தனை கேஸை பார்த்துருப்போம், அந்த அனுபவத்தில் சொல்கிறேன்.
அம்மா, உங்களை ஈவிரக்கமே இல்லாம கொன்னவங்கள நான் சும்மா விட மாட்டேன். அஸ்வின்னு ஒரு அண்ணா எனக்கு பக்க பலமா இருக்காரு. எல்லா லாயரும் பார்த்து பயப்படுற மாதிரி ஒரு பெரிய லாயர். பணத்தை எதிர்பார்க்காம உங்களோட சாவுக்கு நீதி கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக உங்களோட கொலைகேஸை எடுத்து வாதாடுறதுக்கு அவர் முன் வந்திருக்காரு. எனக்கு கடவுள் எல்லா வகையிலையும் உதவி செய்யறாருமா.
இன்னைக்கு கேஸ் கோர்ட்டுக்கு வருது. உங்களை கொன்னது ருத்ரான்னு நிரூபிச்சு நிச்சயம் நான் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே தீருவேன். இது உங்க ஆத்மா மேல சத்தியம்.
ஏய் பாப்பா,
ஏய், யார் நீ? எதுக்கு வந்திருக்க?
ஏய் கையில கத்தியோட வந்திருக்கிறவன் உன் வீட்டுல தோசையோட வந்திருப்பான். உன்னை குத்தி குடல உருவ தாண்டி வந்திருக்கேன். ஏய் ஏய் விடுறி, இன்னைக்கு உன்னை குத்தலாம் விட மாட்டேன்டி.
என்ன விடு, என்ன விடு,
ஏய்
என்ன விடு. யார் நீ?
என்னடி திமிர்ற ஒண்ணு? ஏய் வர்றேன்டி. ஏய் ஏய் நில்லு. ஏய் ஏய் ஓடாதடி, நில்லு. ஏய் நில்றி. ஏய் ஏய் ஓடாதடி, நில்லு. ஏய் நீ கையில மாட்டினா கைமா தாண்டி நில்றி. ஏய் சுடக்கல் நில்லு. ஏய் ஓடாதே. ஏய் நில்றி. ஏய் நில்றி. ஏய்
அண்ணா, அண்ணா, என்னை யாரோ கொல்ல வராங்கன்னு.
ஏய் மரியாதை நீ போயிரு, உனக்கு தேவையில்லாத விஷயம். ஏய் டிவாடி. ஏய் சொன்னா கேட்க மாட்டே, போடா.
அண்ணா, அண்ணா பயமா இருக்குன்னு.
நீ பயப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன். ஏய் யாரா நீ? ஆ, எதுக்கு என் தங்கச்சியை கொல்லணும்னு நினைக்கிற?
இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். மரியாதை விலகி ஓடி போயிடு, அதான் உனக்கு நல்லது.
இவ என் தங்கச்சிரா? இவ உயிருக்கு ஆபத்துனா பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினச்சியா? அதனடா கையில வீட்டில் காய் கட் பண்ணும்போது பாதியிலே ஓடி வந்துட்டியா?
ம்
ஆ ஆமாடா, லாலிபப்.
என்னடா நக்கலா?
வா
அவனை சாத்துங்கண்ணா, நல்லா சாத்துங்கண்ணா.
சொல்றா, உன்னை யார் அனுப்பிச்சது? ஆ ஏய் சொல்றா, சொல்லு. எதுக்குடா என் தங்கச்சி கொலை பண்ண பாக்குற? சொல்லு. சொல்றோம்.
அண்ணா, என்ன கொலை பண்ண வந்திருக்கான்ல, இவன் தான் எங்க அம்மாவையும் கொன்னு இருக்கணும்.
கொஞ்சம் இரு தங்கச்சி, அதான் என் கையில வசமா மாட்டிட்டான்ல, எல்லாம் உண்மையும் கக்க வச்சிரு. என் தங்கச்சி சொல்ற மாதிரி கமலாமாவை நீ தான் கொன்னியா? உண்மையை சொல்லல, உன்னை நான் கொன்றுவேன்டா.
என்ன கொல்லாதீங்கண்ணே.
சொல்லு, சொல்லுடா.
சொல்லிடுறேனே, சொல்லிடுறேனே, நான் உண்மையை சொல்லிடுறேனே.
சொல்றா.
இந்த பொண்ணோட அம்மாவை கொண்டது யாரும் எனக்கு தெரியாது. சொல்லிடுறேனே. இந்த பொண்ணு இன்னைக்கு கோர்ட்ல ஆஜராக கூடாதுன்னு ருத்ராமாவோட பொண்ணு அனிதா தான் பணம் கொடுத்து கொல்ல சொன்னாங்கண்ணே.
பாவீங்களா, கமலாமாவையும் கொலை பண்ணிட்டு இப்ப அவங்க பொண்ணையும் கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களே, அவ்வளவு கொடூரமான ஆளுங்களாடா நீங்க.
அண்ணே, அதான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்ல, என்னை விட்டுருங்கண்ணே.
என்னது விட்டுறணுமா? வசமா மாட்டிருக்க உன்னை எப்படா விட முடியும்?
அண்ணா, அவன் ஓடுறானா, புடிங்கண்ணா. அண்ணா புடிங்க.
விடுமா, அவன் போனா போறான். அதான் நமக்கு வேண்டிய தகவல் வந்துருச்சுல. பாத்தியாமா, ஒரு ஏழை பொண்ணு உன் அம்மா சாவுக்கு நீதி கேட்டு நீ கோர்ட்டுக்கு போற, அதுக்கு முன்னாடியே உன்னை கொலை பண்றதுக்கு ஆள் அனுப்பியிருக்காங்க. அப்படின்னா உன் அம்மாவை கொலை பண்ணது ருத்ரா தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பாத்தியா?
ஆமா அண்ணா, அவங்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
அவங்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துடலாமா? ஏன்னா நமக்காக வாதாட போறது அவ்வளோ பெரிய லாயர்.
அந்த நம்பிக்கையில தானே நானும் இருக்கேன்.
உன் நம்பிக்கை கண்டிப்பா ஜெயிக்குமா? வா போலாம்,
ம்,
உட்காரும். நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா. நான் உன் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் உன்னை யாரும் எதுவுமே பண்ண முடியாது. உன்னை பாதுகாக்கிற கவசமா நான் இருப்பேன்.
ரொம்ப நன்றிண்ணா. என்னோட மிகப்பெரிய நம்பிக்கையே நீங்க தான்ண்ணா.
இதுல போயிட்டு என்னமா இருக்கு? என் சொந்த தங்கச்சியா இருந்தா நான் இதெல்லாம் பண்ண மாட்டேனா?
நர்மதா, நர்மதா,
இப்ப நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல, கிளம்புங்க.
நர்மதா, கோவப்படாம நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுமா. கமலாம்மா சாவுக்கும் ருத்ராமாக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
கமலாமாவோட மரணத்தை பயன்படுத்தி ருத்ராமாவை பழி வாங்குறதுக்கு உன்னை பகடக்காயா பயன்படுத்துறாங்க. கெட்டவங்களை நல்லவங்கன்னு நம்பி ருத்ராமாவை நீ தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க. தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கேளு. ருத்ராமா மேல நீ கொடுத்த கேஸ் இன்னைக்கு கோர்ட்ல விசாரணைக்கு வருது. ஒரு நல்லவங்களை தண்டிச்ச பாவம் உனக்கு வர வேண்டாம் நர்மதா. இந்த கேஸ வாபஸ் வாங்கிரு.
அடி சாக்கா, செம்ம சூப்பரோ சூப்பர், ரொம்ப நன்னா இருக்கு போங்க. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நர்மதாவை கொலை பண்றதுக்கு ஒரு ரவுடி அமுச்சு வச்சிங்க. அவன் என்ன பண்ணியிருக்கான், அங்க வந்து என்னால் நர்மதாவை கொலை பண்ண முடியல, ஒருத்தன் வந்து காப்பாத்திட்டான்னு சொல்லியிருக்கான். அடுத்து சென்டிமெண்ட்டா பேசி கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்காக உன்னை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, அப்படித்தானே?
நீ என்ன சொல்ற? நர்மதாவை கொலை பண்றதுக்கு ஆள் அனுப்பி வச்சாங்களா?
அடங்கப்பா, அதை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
நர்மதா, இவன் சொல்றது உண்மையா?
சும்மா எதுவும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. அந்த ரவுடிய புடிச்சு அடிச்சு விசாரிச்சப்ப அனிதா தான் என்ன கொலை பண்ண அனுப்புனான்னு எல்லா உண்மையையும் அவன் என்கிட்ட சொல்லிட்டான்.
இல்ல நர்மதா, அனிதாம்மா இப்படி பண்ணிருக்கவே மாட்டாங்க. ருத்ராமா மேல உனக்கு இன்னும் அதிகமா வெறுப்பு வரணுங்கிறதுக்காக இவன் தான் ஆளை செட் பண்ணி இப்படி பண்ண வச்சிருக்கான்.
ஏன் உன் சின்ன முதலாளி அம்மாவை காப்பாத்துறதுக்கு என் அஸ்வினா நம்மள பழி போடுறியா? அதை நம்புறதுக்கு நான் என்ன முட்டாளா?
சக்தி, நீ என்ன சொன்னாலும் அவன் நம்ப மாட்டாச்சலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவளை நான் டியூன் பண்ணி வச்சிருக்கேன்.
நான் இவனை பத்தி உன்கிட்ட படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன். ஒரு கேடு கெட்ட அயோக்கியன நல்லவன் நம்பிட்டு இருக்கேன். வேண்டாம் நர்மதா, நான் சொல்றத நம்பு. ருத்ராமா பண்ண உதவிய நீயே நினைச்சு பாரு. உங்க அம்மாவை வேலைக்கு சேர்த்துக்கிட்டது மட்டும் இல்லாம நீ எவ்வளவு படிக்கிறியோ படி, அதுக்கான செலவு எல்லாமே நானே ஏத்துக்கிறேன்னு சொன்னவங்க அவங்க. அப்படிப்பட்ட உத்தமமானவங்க எப்படி உன் அம்மாவை கொலை பண்ணுவாங்க? ருத்ராமா ரொம்ப நல்லவங்க.
ருத்ராமா ருத்ராமான்னு சொல்லிட்டு இருக்கே, அவங்க என்ன உன்னை பெத்த அம்மாவா?
அப்படி போடு, சரியான கேள்வி.
அங்க செத்து போனது என்ன பெத்த அம்மா, என் சொந்த அம்மா. எந்த நியாயமும் இல்லாம உன் முதலாளி அம்மாவுக்காக இப்படி துடிக்கிறியே. அவங்களால என் பெத்த தாயை பறி கொடுத்திருக்கேன். எனக்கு எவ்வளவு தவிப்பும் துடிப்பும் இருக்கும்.
நீ சொன்னது 100ல் ஒரு வார்த்தை தங்கச்சி. தின்ன உப்புக்கு விசுவாசமா இருக்க வேண்டியதுதான். ஆனா அதுக்குன்னு ஒரு நியாயம் தர்மம் இருக்குல்ல.
இங்க பாரு, உன்னோட உத்தம ருத்ராமா எங்க அம்மாவை ஏன் கொன்னாங்க, எதுக்கு கொன்னாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அத கோர்ட்ல சொல்லி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே தீருவேன். இனிமே எதுக்காகவும் என் வீட்டு பக்கம் வந்துடாத. போ இங்க இருந்து. நான் உங்களை இங்க இருந்து போக சொன்னேன்.
போறேன் நர்மதா, ஆனா அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன். ஓநாய் ஆட்டுக்கு காவல் இருக்கிற மாதிரி இவன் உன் பக்கத்துல இருக்கான், பார்த்து எச்சரிக்கையா இரு.
ஏய் சக்தி, என்ன யாரை பார்த்து ஓனாயின்னு சொல்ற? என்ன பார்த்து சொல்றியா? யார் திரும்ப ஓனாயி? இந்த பொண்ணோட அம்மாவை கொன்னாங்க பார், ருத்ரா அம்மா, அவங்க தான் சீனியர் ஓனாயி. இந்த பொண்ணை கொலை பண்ண ஆள் அமிச்சா பார் அனிதா, அவ தான் ஜூனியர் ஓனாயி. அந்த ரெண்டு ஓனாய்களுக்கும் வக்காலத்து வாங்க நீ வந்திருக்க பார், நீ தான் மினி ஓனாய். நீ என்ன பார்த்து ஓனாயின்னு சொல்றியா? அவங்க எல்லாராலையும் பாதிக்கப்பட்டவங்க நாங்க.
அண்ணா, அவங்க கிட்ட என்ன பேச்சு? போங்க இங்க இருந்து, போங்கன்னு சொல்றேன். நீங்க வாங்கண்ணா.
அத்தை எப்படியாவது ஜாமீன்ல வெளியே எடுத்துடலான்னு பார்த்தோம், அது முடியாம போச்சு. இப்போ அவங்களுக்கு எதிராக கேஸ் போட்டிருக்கிற நர்மதா சார்பில் இந்த கேஸை அவசர கேஸா எடுத்து விசாரிக்கணும்னு பெட்டிஷன் கொடுத்ததால இன்னைக்கு கோர்ட்ல அது விசாரணைக்கு வருது. ஆனா அது அத்தைக்கு எதிராக தீர்ப்பாயிடக்கூடாது சார்.
அப்படிலாம் அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை சார். அந்த வேலைக்கார அம்மாவை ருத்ரா மேடம் கொலை செய்யறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. வெறும் சந்தேகத்தின் பேர்ல தான் அவங்க மேல இந்த கேஸை கொடுத்துருக்காங்க. அவங்க சைடு வாதம்லாம் கோர்ட்ல நிக்காது சார். ரொம்ப ஈஸியா இந்த கேஸை உடைச்சு ருத்ரா மேடத்தை வெளியில கொண்டு வந்துடலாம்.
ஆனா கண்டிப்பா அத்தை இந்த கேஸ்ல இருந்து விடுதலை ஆகியே தீரணும். ஜாமீன் எடுக்கிறதுல நடந்த தப்பு இதுல நடந்துடவே கூடாது.
உங்க பிசினஸ் எதிரி சப்தகிரியோட சேர்ந்துகிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் நாம ஜாமீன் வாங்கிட்டு போற ஒவ்வொரு முறையும் ருத்ரா மேடம் மேல புதுசு புதுசா ஒரு துணை கேஸை போட்டுக்கிட்டே இருந்ததுனாலதான் அது முடியாம போச்சு.
ஆனா கோர்ட்ல அந்த பம்மாத்தெல்லாம் செல்லாது சார். ஒருத்தர் மேல கொலை குற்றம் சாட்டுறோம்னா அதுக்கான ஆதாரத்தை கொடுத்தாகணும். அப்படி எதிர்த்தரப்புல எந்த மாதிரி ஆதாரத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நானும் நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன். அவங்க அப்படி நம்மளுக்கு எதிரா எந்த ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். ஏன்னா அவங்க கிட்ட இல்ல, அதுதான் உண்மை. இந்த கேஸ்ல ஜெயிச்சு ருத்ரா மேடத்துக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாதுன்னு எதிர்த்தரப்புக்கே நல்லா தெரியும் சார். நீங்க சொன்ன மாதிரி உங்க எதிராளிங்களோட நோக்கம் அவங்க மேல இப்படி ஒரு பழி சுமத்தி மீடியாவில் பெருசா எக்ஸ்போஸ் பண்ணி அவங்களுக்கு சொசைட்டில இருக்கிற நல்ல பேரை கெடுக்கணுங்கிறது தான். அதுல வேணா அவங்க நினைச்ச மாதிரி ஜெயிச்சிருக்கலாம். ஆனா கோர்ட்ல அவங்களால ஜெயிக்க முடியாது சார்.
எந்த மீடியா அத்தையை பத்தி நெகட்டிவா எக்ஸ்போஸ் பண்ணி அவங்க பேரை ஸ்பாயில் பண்ணாங்களோ அதே மீடியால அத்தை மேல எந்த தப்பும் இல்லை, வேணும்னே திட்டம் போட்டு அவங்க பேரை கெடுக்கிறதுக்காக நேச்சுரலா நடந்த ஒரு மரணத்தை கொலைன்னு அவங்க மேல வீண் பழி போட்டிருக்காங்கன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கணும். இந்த கேஸோட வெற்றியில தான் அத்தையோட நல்ல பேரை திரும்பவும் மீட்டெடுக்க முடியும். அது உங்க கையில தான் இருக்கு.
நான் தான் சொல்றேன்ல சார், இந்த கேஸ்ல நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம் சார். நம்பிக்கையோட இருங்க.
பாத்தியா தங்கச்சி, உன்னை கொலை பண்றதுக்கு ஆளை அனுப்பிச்சிட்டு இந்த கொலை கேஸுக்கு நீதி கேட்டு நீ கோர்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு சென்டிமெண்ட்டாக பேசி உன்னை தடுக்கிறதுக்காக தான் சக்தி வந்து பேசிட்டு போறா. நல்ல வேலை நான் உனக்கு முன்னாடியே உண்மையை புரிய வச்சதுனால அவ சென்டிமெண்ட்டுக்கு நீ மயங்கல. இதே மாதிரி நீ கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அம்மா சாவுக்கு நீதி வாங்க முடியும்.
நான் எப்படி நான் பின்வாங்குவேன்? செத்து போனது ஏன் அம்மா இல்ல? அதுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் யாரு சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன். நீங்க சொல்றது மட்டும் தான் நான் கேட்பேன்.
எனக்கு இது போதுமா, மற்ற விஷயத்தெல்லாம் அண்ணன் பார்த்துக்கிறேன்.
சரிண்ணா, நமக்கு டைம் ஆயிடுச்சு, கோர்ட்டுக்கு கிளம்பலாம் வாங்கண்ணா.
கிளம்பலாமா? சரிம்மா, நீ போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துரு, நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா. ம்.
சார் சொல்லுங்கள் சார்.
நர்மதாவை கொலை பண்ற மாதிரி ஆக்டிங் காட்ட சொல்லி ஒரு ஆள் ஒருத்தன் அனுப்பி வச்சிருந்தானே, என்ன நடந்தது?
எல்லாமே பக்காவாக நடந்துச்சு சார். அவளை கொல்ற மாதிரி கையில் கத்தி எடுத்துட்டு நல்லா துரத்திட்டு வந்தான் சார். அந்த நேரத்தில் நான் யதார்த்தமாக அங்கே எதிரில் வரா மாதிரி வந்து அவனை அடிச்சு பிடிச்சி கேட்டதில்ல, அவங்க அம்மா சாவுக்கு நீதி கேட்டு நர்மதா கோர்ட்டுக்கு வரக்கூடாது, அவளை வீட்டில் வச்சே கொன்னுடுன்னு ருத்ரா அம்மாவோட பொண்ணு அனிதா அம்மா தான் பணத்தை கொடுத்து அமிச்சாங்கன்னு சொல்லிட்டான் சார். இப்போ இந்த செகண்டே நர்மதா கையில கத்தியை கொடுத்து அந்த குடும்பத்தில் இருக்கிற யாரை குத்திட்டு வர சொன்னாலும் அவ குத்திட்டு வருவா சார்.
அந்த அளவுக்கு அவளை டியூன் பண்ணி வச்சிருக்கேன் சார்.
இதாண்டா வேணும் எனக்கு. இந்த வேலைக்காரி கொலை கேஸ்ல ருத்ரா தப்பிக்கவே கூடாது. அவளை ஜெயிலுக்கு அனுப்பி அவ பிசினஸ் மொத்தத்தையும் காலி பண்ணணும். அப்பதான் நான் கொடி கட்டி பறக்க முடியும்.
இந்த வாட்டி ருத்ரா உங்ககிட்ட இருந்து எந்த விதத்துலையும் தப்பிக்கவே முடியாது சார். கண்டிப்பாக இந்த கேஸில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதான் சார் நடக்க போகுது சார். இந்த விஷயத்தில் எல்லாமே நமக்கு ஃபேவராக கரெக்டாக தான் போயிட்டுருக்கு சார். ஆனால் இந்த சக்தி தான் சார் அப்போ அப்போ உள்ள வந்து இம்சையை கொடுத்துட்ருக்கான். இப்போ கூட பாருங்க, அப்படியே பாவமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு நர்மதா வீட்டுக்கு வந்து அவகிட்ட கேஸை வாபஸ் வாங்க சொல்லி சென்டிமெண்ட்டாக பேசிட்டு போறா சார்.
ஓ, வந்தாளா அவ?
ஆமாம் சார்.
அவ வேலைக்காரி தானே சாதாரணமா இருந்துடாத அஸ்வின். அவ உள்ள நுழைஞ்சா ருத்ராவை காப்பாத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும்.
ம்.
நான் கவனிச்சு பார்த்த வரைக்கும் யார் மனசையும் கரைச்சு அதை ருத்ராவுக்கு சாதகமா மாத்தக்கூடிய அளவுக்கு அவகிட்ட ஒரு கெட்டிக்காரத்தனம் இருக்கு.